natrinai padal. நெய்தல் புலம்புரை நாராய் பாடலின் விவரங்கள். திணை நெய்தல். துறை காமம் மிக்க கழிபடர்கிளவி. பாடியவர் பெயர் குறிப்பிடப்படவில்லை. பாடப்பட்டவர் பெயர் குறிப்பிடப்படவில்லை. வளை நீர் மேய்ந்து கிளை முதல் சலீ வாப்பறை விரும்பினையாயினும் தூச்சிறை இரும் புலா அருந்தும் நின் கிளையொடு சிறிது இருந்து கருங்கால் வெண்குருகு எனவ கேண்மதி பெரும் புலம் பின்றே சிறு புன் மாலை அது நீ அறியின் அன்புமார் உடையை நொதுமல் நெஞ்சம் கொள்ளாதே என் குறை இற்றாங்கு உணர உரைமதி தழையோர் கொய்குழை அரும்பிய குமரி ஞாழல் தென் திரை மணிப் புறம் தைவரும் கண்டல் வேலி நும் துறை கிழவோர்க்கே. கரிய காலையுடைய வெளிய நாராய் நீ நின் சுற்றம் முதலாயவற்றோடு சென்று வளைந்த நீர்ப்பரப்பிலுள்ள இரையை அருந்தித் தாவிப் பறந்து வருதலை விரும்பினையாயினும் இரும்புலா அருந்தும் தூச்சிறை நின் கிளையொடு சிறிதிருந்து எனவ கேள்மதி மிக்க புலவைத் தின்னுகின்ற தூய சிறகுகளையுடைய நின் சுற்றத்தோடு சிறிது பொழுது ஈண்டு தங்கியிருந்து என்னுடைய சொற்களைக் கேட்பாயாக. சிறிய புல்லிய மாலைப் பொழுதானது எனக்குப் பெரிய வருத்தஞ் செய்தலை உடையதாயிரா நின்றது. அதனை நீ அறியின் என்மாட்டுப் பெரிதும் அன்புடையையாதலால் வேறுபட்ட மனங்கொள்ளாமல் என்குறை இத்தன்மையதென்று தழையுடுப்பவர் கொய்தற்குரிய குழை தழைந்த இளைய ஞாழல் தவுந்த திரையின் புறத்தைத் தடவாநிற்கும் கண்டல் மர வேலிகளையுடைய நுங்கடற்றுறை சேர்ப்பனிடஞ் சென்று அவன் உணருமாறு உரைப்பாயாக. தரம். தலைவி ஒரு நாரையிடம் தனது காதலன் பிரிவால் ஏற்பட்ட மாலை நேரத்து துயரத்தை கூறுகிறாள். கருங்கால் வெண்குருகே என் துன்பம் நீ அறிவாய். தழையுடை அணிந்த குமரி ஞாழல் சூழ்ந்த கடற்கரை தலைவனிடம் என் வருத்தத்தை எடுத்துச் சொல் என்கிறாள். பிரிவுத் துயரால் வாடும் தலைவியின் மனநிலையை இப்பாடல் பிரதிபலிக்கிறது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.